ஹாய்ங்க, நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு கச்சாய் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கோதுமை எடுத்து வச்சுருக்குறேங்க. ரேஷனில் வாங்கின கோதுமை தான். நல்லா சுத்தம் பண்ணி புடச்சிட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கழுவிணுங்க. ஒரு அஞ்சு ஆறு தடவை நல்லா வந்துட்டு கழிஞ்சுக்கணுங்க. அந்த அழுக்கு தூசு இது எல்லாமே வெளியில் வந்துடும். ஒரு ஆறு ஏழு தடவை கழுவுனதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்துட்டு கோதுமையை நல்லா ஊற வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஊறி வந்துருச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ வெள்ளையாக இருக்குதுன்ட்டு. இப்போ ஊறி வந்ததை நம்ம வந்துட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. கிரைண்டரை போட்டுட்டுங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேங்க. சுத்தமாக கிரைண்டர் வந்து ஸ்டாப் ஆகி நின்றுச்சுங்க, இழுக்கவே இல்லை. சரின்ட்டு ஆஃப் ஆனோடனேயுமே நான் வந்துட்டு மிக்சி இருக்குல்லங்க, அதில் போட்டு ஒரு அடி அடித்து போட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா சூப்பராக ஆட்டிருச்சுங்க. நல்லா ஆட்டிருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ஆட்டி வரும்போது நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையில் ஒரு பத்து ஏலக்காயை நுணுக்கி ஆட்டுற அந்த கோதுமை கூடையே போட்டுடலாங்க. நம்ம வந்துட்டு கையில் கலக்க தேவையில்லை, கிரைண்டர்லேயே போட்டுட்டோம்னா எல்லாமே மிக்சிங் ஆகி வந்துடும் அப்படிங்கிறக்காக அது கூட சேர்த்துட்டேங்க. இதுக்கு வந்துட்டு மண்டை வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் உங்களோட ஆப்ஷன் தான், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை அஸ்கா சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு என்ன விருப்பமோ அது வந்து சுகருக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி மண்டை வெல்லம் தான் எடுத்துருக்கிறேன். அதுவும் நல்லா தட்டி நுணுக்கிட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு ஆட்டணுங்க. ஏன்னா ஒட்டுக்கா போட்டால் அப்படியே நிற்கிற மாதிரி ஆயிடுதுங்க. ஏன்னா கோதுமை வந்துட்டு உங்களுக்கு பபிள் கார்ன் மாதிரி நல்லா இழுக்கிற இழுவியாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட்டிட்டுங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து ஆட்டிட்டேங்க. ஆட்டி இப்போ வலிச்சு வச்சாச்சுங்க. ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாங்க. நம்ம ஒன்று ஒன்றா போடும்போது உள்ளே ஆயில் ஹீட் ஆனோடனேமுங்க அந்த மாவு வந்து அப்படியே லைட்டாக வெந்தோடனே பஸ்ஸுன்னு மேலே வந்துருங்க. பாருங்க, கச்சாயம் ஒன்று ஒன்றும் நல்லா உப்பி பந்து மாதிரி மேலே வருது. இது வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம கோதுமையை ஆட்டி சுட்டோம்னா உள்ளே வந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் மேலே வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுதான் இதோட இதேங்க ஸ்பெஷலு. நம்ம பச்சரிசி சேர்த்துறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் மேலே. பாருங்கள், சூப்பராக வந்து வந்துருச்சு. இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு எடுத்துடலாங்க. எவ்வளோ நல்லா மேலே மொறு மொறுன்னு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்களா.
இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டுங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு அடசலுமே நம்ம வந்துட்டு போட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப அதிகமாக போடக்கூடாதுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துடலாம். மேலே மொறு மொறுன்னு இருக்குதுங்க. பிச்சு பார்த்தா உள்ளே வந்துட்டு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பாய்.